நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை அருள் ஒளி இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, வாரம் ஓர் அலசல் மற்றும் செய்திகள்.
ஜனவரி இருபத்தாறு புனித பவுலா. ரோமையில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி முன்னூற்று நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் ஐந்தாம் நாள் பிறந்தார் பவுலா. சிறு வயது முதல் இறைபக்தியில் வளர்ந்த இவர் டோக்சோடியஸ் என்பவரை மணமுடித்து ஐந்து குழந்தைகளுக்குத் தாயானார். கிபி முன்னூற்று எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு தன் கணவரை இழந்த இவர் நாளடைவில் உலக வாழ்வினைத் துறந்து ஏழைகளுக்கும் ஆதரவற்றோருக்கும் உதவுவதில் தன்னை அர்ப்பணித்தார். கிபி முன்னூற்று எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அன்றைய அருட்துறவி புனித ஜெரோமினை சந்தித்த இவர் அவரோடு இணைந்து ஆண்டவரின் பணிகளைச் செய்தார். ஆண்டவர் அவதரித்த பெத்லகேமில் இறைபணிகளை செய்ய விரும்பிய பவுலா கிபி முன்னூற்று எண்பத்து நான்காம் ஆண்டு பெத்லகேமிற்குச் சென்று இறைபணிகளைச் செய்தார்.
அருட்துறவி புனித ஜெரோமின் வழிகாட்டுதலின்படி பெத்லஹேமில் நலவாழ்வு மையத்தினையும் துறவு மடத்தினையும் கட்டி எழுப்பிய பவுலா துறவிகளுக்கும் மக்களுக்கும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்தார். அருட்துறவி புனித ஜெரோமின் விவிலிய மொழிபெயர்ப்பு பணிகளில் உதவி செய்து அவரின் நம்பிக்கைக்குரியவராக விளங்கிய இவர் ஜெருசலேம் மற்றும் பெத்லஹேம் பகுதிகளில் ஆலயங்களை கட்டி எழுப்பி இறைவனை போற்றினார். உலக வாழ்வினை துறந்து ஆண்டவரின் பணிகளைச் செய்த அருட்துறவி பவுலா உடல் நலிவுற்று கிபி நானூற்று நான்காம் ஆண்டு ஜனவரி இருபத்தாறாம் நாள் விண்ணகமடைந்தார். ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணித்து கடுமையான துறவு வாழ்வினை வாழ்ந்த அருட்துறவி பவுலாவினை திரு அவை புனிதராக உயர்த்தி விதவைகளுக்கு பாதுகாவலராக அறிவித்தது. புனித பவுலா திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் கணவரை இழந்து வாழ்கின்ற பெண்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து உடனிருந்து வழிநடத்தும்படியாக ஜெபிப்போம்.
சுற்றுச்சூழல் கல்வி தினம். சுற்றுச்சூழல் கல்வி என்பது ஒரு பாடப்பிரிவு அல்ல, அது ஒரு வாழ்வியல் பண்பு. இந்த பூமி நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்களிடமிருந்து நமக்கு கிடைத்த சொத்து அல்ல, அது நம்முடைய வருங்கால தலைமுறையிடமிருந்து நாம் வாங்கிய கடன். இந்த கடனை சிதைக்காமல் செழுமையாக அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்பதே நம் ஒவ்வொருவரின் தலையாய கடமையாகும். நாம் இயற்கையை தத்தெடுத்தால் மட்டுமே இயற்கை நம்மை பாதுகாக்கும் என்ற யதார்த்தத்தை உணர வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். உலக சுற்றுச்சூழல் கல்வி தினம் என்பது மனிதன் இயற்கையை எவ்வாறு புரிந்து கொள்கிறான் என்பதனையும் அதோடு இயைந்து எவ்வாறு வாழ வேண்டும் என்பதையும் உலகிற்கு உரக்க சொல்லும் ஒரு உன்னதமான நாளாகும். இது வெறும் சட்டங்களை பற்றியோ அல்லது ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுவதை பற்றியோ பேசுவதற்கான மேடை அல்ல. மாறாக நம்முடைய ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு தேடலும் இந்த இயற்கையில் எந்த மாதிரியான பாதிப்புகளை உண்டாக்குகின்றன என்பதை நாம் ஒவ்வொருவரும் மனதார உணர்ந்து கொள்ளும் ஒரு விழிப்புணர்வு தருணமாகும். இயற்கையை நேசிக்கவும் அதை பாதுகாக்கவும் நமக்கு நாமே ஒரு புதிய பாதையை வகுத்து கொள்ளும் நாளாக இந்த தினத்தை கருதுவோம். உண்மையான சுற்றுச்சூழல் கல்வி என்பது தகவல்களை சேகரிப்பதில் இல்லை, அது நம் வாழ்வியலை மாற்றுவதில் இருக்கிறது. இயற்கையை புரிந்து கொண்டால் மட்டுமே அதை பாதுகாக்க முடியும் என்ற உண்மையை உணர்ந்து இந்த சுற்றுச்சூழல் கல்வி தினத்தில் நம் பூமியை காக்க நாம் அனைவரும் சாதி, மத, இனம் கடந்து ஒன்றிணைந்து உறுதியெடுப்போம். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி உலக சுற்றுச்சூழல் கல்வி தினமாக உலகம் முழுவதும் நினைவு கூறப்படுகிறது. ஒரு தேசம் தனது குடியரசு தினத்தை கொண்டாடும் அதே வேளையில் இந்த ஒட்டுமொத்த பூமியின் பாதுகாப்பை குறித்தும் நாம் சிந்திக்க வேண்டியது அவசியமாகிறது. சுற்றுச்சூழல் பிரச்சனைகளுக்கான தீர்வு என்பது வெறும் நீதிமன்ற தீர்ப்புகளிலோ அல்லது அரசாங்க சட்டங்களிலோ மட்டும் இல்லை. அந்த தீர்வு மனிதனின் மனசாட்சியிலும் அவனது கல்வியிலும் தான் ஒளிந்திருக்கிறது. அதனால்தான் சிறு வயதிலிருந்தே இயற்கையை மதிக்க கற்றுக் கொடுக்கும் ஒரு கல்வி முறை நமக்கு தேவையாக இருக்கிறது. சுற்றுச்சூழல் கல்வி என்பது அறிவை தருவதோடு மட்டும் நின்றுவிடக்கூடாது. அது நம்மை செயலில் இறங்க தூண்ட வேண்டும். பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைப்பது, நீர்நிலைகளை பாதுகாப்பது, மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்துவது என சிறு சிறு மாற்றங்களே ஒரு பெரிய புரட்சிக்கு வித்திடும். இந்த உலக சுற்றுச்சூழல் கல்வி தினத்தில் இயற்கையே உயிர், அதை காப்பதே நம் தொழில் என்ற உறுதியை ஏற்போம். இயற்கையை நேசிப்போம், எதிர்காலத்தை செதுக்குவோம். இன்றைய உலகம் சந்திக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல்கள் மனிதனின் தவறான செயல்களாலேயே உருவெடுக்கின்றன. காடுகள் அழிப்பு, நீர்நிலைகள் மாசடைதல் மற்றும் சுவாசிக்கும் காற்றில் கலக்கும் நச்சுகள் என நம்மை சுற்றியுள்ள அனைத்தும் அபாய கட்டத்தில் உள்ளன. இவை அனைத்தின் ஒட்டுமொத்த விளைவாக இன்று நாம் காலநிலை மாற்றம் என்னும் பெரும் சவாலை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பருவம் தவறி பெய்யும் மழை, அதீத வெப்பம் போன்ற இயற்கை சீற்றங்கள் நாம் இயற்கைக்கு செய்த துரோகத்தின் எதிர்வினைகளே அன்றி வேறில்லை. இந்த சூழலில் சுற்றுச்சூழல் கல்வியின் அவசியம் முன்னிருப்பதை விட இப்போது அதிகமாக உணரப்படுகிறது. சட்டம் போட்டு ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதை விட கல்வியின் மூலம் ஒருவனின் மனநிலையில் மாற்றத்தை கொண்டு வருவதுதான் நிரந்தரமானது. கல்வி என்பது தகவல்களை தருவது மட்டுமல்ல, அது ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த பூமியின் மீதான ஒரு தார்மீக பொறுப்புணர்வை வழங்க வேண்டும். கல்வி இல்லாத ஒரு சமூகத்தால் இயற்கையை பாதுகாப்பதன் நுணுக்கங்களை புரிந்து கொள்ள முடியாது. குறிப்பாக குழந்தைகளுக்கு சுற்றுச்சூழல் கல்வி என்பது மிகச் சிறிய வயதிலேயே ஊட்டப்பட வேண்டும். அவர்கள் ஒரு மரத்தின் அருமையை சிறு வயதிலேயே உணரும் போது வளர்ந்த பிறகு அந்த மரத்தை வெட்ட அவர்கள் கைகள் துணியாது. இது குழந்தைகளுக்கு பொறுப்புணர்வையும் இளைஞர்களுக்கு தற்போதைய சூழலில் சிக்கல்களுக்கு நவீன தொழில்நுட்பங்கள் மூலம் தீர்வு தேடும் மனப்பான்மையையும் வழங்குகிறது. இத்தகைய விழிப்புணர்வு மட்டுமே ஒரு சமூகத்தை நிலைத்த வளர்ச்சியை நோக்கி அழைத்து செல்லும். சிறுதுளி பெருவெள்ளம் என்பது போல நம் அன்றாட வாழ்வில் செய்யும் மிகச்சிறிய மாற்றங்களே மிகப்பெரிய சுற்றுச்சூழல் புரட்சிக்கு வித்திடுகின்றன.
ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்ப்பது, பல் துலக்கும் போதோ அல்லது துணி துவைக்கும் போதோ தண்ணீரை வீணாக்காமல் இருப்பது, தேவையற்ற நேரங்களில் மின்விசிறிகளையும் விளக்குகளையும் அணைப்பது போன்ற செயல்கள் மிக சிறியதாக தோன்றலாம். ஆனால் கோடிக்கணக்கான மக்கள் இவற்றை செய்யும் போது அது பூமியின் வளங்களை சேமிப்பதில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நம்முடைய ஒவ்வொரு சிறு முயற்சியும் இந்த இயற்கைக்கு நாம் செய்யும் ஒரு பெரும் கைமாறு. இன்றைய நவீன உலகம் வளர்ச்சி என்ற பெயரில் இயற்கையை அழித்து கொண்டிருக்கிறது. ஆனால் உலக சுற்றுச்சூழல் கல்வி தினம் நமக்கு சொல்லும் செய்தி என்னவென்றால், வளர்ச்சி முக்கியம், ஆனால் நிலைத்த வளர்ச்சி அதைவிட முக்கியம் என்பதாகும். நாம் இன்று பயன்படுத்தும் பெட்ரோல், நிலக்கரி மற்றும் நீர் ஆகியவை நம்முடைய சொந்த சொத்து அல்ல. அவை நம்முடைய வருங்கால தலைமுறையினருக்கு நாம் வாங்கிய கடன். அந்த கடனை சிதைக்காமல் அவர்களுக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டியது அறம் சார்ந்த பொறுப்பு நமக்கு இருக்கிறது. சுற்றுச்சூழலை தூய்மைப்படுத்துவது என்பது ஒரு சமூக பணியாக மட்டும் இருக்கக்கூடாது. அது ஒரு தனிமனித ஒழுக்கமாக மாற வேண்டும். நாம் வீதியில் வீசும் ஒவ்வொரு குப்பையும் ஏதோ ஒரு ஏரியில் அல்லது கடலில் சேர்ந்து அங்கிருக்கும் உயிரினங்களை பாதிக்கிறது. சுற்றுச்சூழல் கல்வி நமக்கு குப்பைகளை வகைப்படுத்துவது முதல் மறுசுழற்சி செய்வது வரை பல நுணுக்கங்களை கற்றுத்தருகிறது. அறிவார்ந்த சமுதாயம் என்பது கழிவுகளை உருவாக்குவது அல்ல, மாறாக கழிவுகளை வளமாக மாற்றத் தெரிந்த சமுதாயமாகும். நகர்ப்புற சூழலிலும் மாடி தோட்டங்களிலும் இன்றைய காலகட்டத்தில் மக்கள் தொகை பெருக்கத்தினால் நகரங்கள் அனைத்தும் கான்கிரீட் காடுகளாக மாறி வருகின்றன. இந்த சூழலில் நம்முடைய வீட்டின் மொட்டை மாடிகளிலும் பால்கனியிலும் சிறிய அளவில் செடி வளர்க்கும் மாடித்தோட்ட முறையை சுற்றுச்சூழல் கல்வி ஊக்குவிக்கிறது. இது வெறும் பொழுதுபோக்கு அல்ல. இது நகர்ப்புற வெப்பத்தை குறைப்பதற்கும் தூய்மையான ஆக்சிஜனை பெறுவதற்கும் ஒரு சிறந்த வழி. சிறிய இடத்தில் கூட நம்மால் ஒரு பசுமையை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கையை இது நமக்கு தருகிறது. பிளாஸ்டிக் இல்லாத எதிர்காலம். நாம் ஒரு பிளாஸ்டிக் பையை பயன்படுத்தும் நேரம் வெறும் இருபது நிமிடங்கள் மட்டுமே. ஆனால் அது மண்ணில் மக்குவதற்கு நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் ஆகின்றன. நம்முடைய கடல்வாழ் உயிரினங்கள் பிளாஸ்டிக் கழிவுகளால் சொல்லொணா துயரங்களை சந்திக்கின்றன. சுற்றுச்சூழல் கல்வி என்பது மாற்று வழிகளை நோக்கி நம்மை அழைத்து செல்கிறது. துணிப்பைகள், மண்பாண்டங்கள், இயற்கை இழைப்பொருட்களை பயன்படுத்தும் ஒரு பழக்கத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். பிளாஸ்டிக் தவிர்ப்போம், மண்ணை காப்போம் என்பது வெறும் கோஷம் மட்டுமல்ல, அது ஒரு கடமையாக மாற வேண்டும். சுற்றுச்சூழல் விழிப்புணர்வும் சமூக ஊடகங்களும். இன்றைய டிஜிட்டல் உலகில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை மிக வேகமாக பரப்ப முடியும். இளைஞர்கள் தங்கள் சமூக ஊடக பக்கங்களை சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு செய்திகளை பரப்புவதற்கும் இயற்கை பாதுகாப்பு இயக்கங்களுக்கு ஆதரவு தருவதற்கும் பயன்படுத்தலாம். ஒரு சிறிய காணொளி அல்லது ஒரு புகைப்படத்தின் மூலம் ஆயிரக்கணக்கான மக்களை நம் இயற்கையை நோக்கி திருப்ப முடியும். தொழில்நுட்பத்தை இயற்கைக்கு எதிராக பயன்படுத்தாமல் இயற்கையை காக்கும் ஒரு கருவியாக மாற்றுவதே இன்றைய நவீன கல்வியின் சவாலாகும். நம்முடைய முன்னோர்கள் ஏரிகளையும் குளங்களையும் ஊருணிகளையும் வெட்டியது வெறும் தண்ணீரை சேமிக்க மட்டுமல்ல, அது நிலத்தடி நீர்மட்டத்தை பாதுகாப்பதற்கும் சேர்த்தே ஆகும். ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு கோயில் குளம் இருந்தது. அது அந்த ஊரின் ஈரப்பதத்தை தக்க வைத்தது. இன்றைய சுற்றுச்சூழல் கல்வி அந்த பழங்காலத்துக்கு நீர் மேலாண்மை முறைகளை மீண்டும் கையில் எடுக்க வேண்டியதன் அவசியத்தை நமக்கு உணர்த்துகிறது. நீரின்றி அமையாது உலகு என்ற வள்ளுவர் வாக்கிற்கிணங்க இருக்கும் நீர்நிலைகளை தூர்வார்வதும் மழைநீரை சேமிப்பதும் நமது வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் ஒரே வழியாகும். கல்வியே உலகின் மிக சிறந்த பாதுகாப்பு. நாம் பாதுகாக்கும் ஒவ்வொரு மரமும் நாம் சேமிக்கும் ஒவ்வொரு துளி நீரும் நமக்காக மட்டுமல்ல, நமது சந்ததியின் சுவாசத்திற்காக. இயற்கையின் குரலை செவிமடுத்து கேளுங்கள். அது அமைதியாகவும் அழகாகவும் இருக்கிறது. அந்த அழகை சிதைக்காமல் பாதுகாப்பதே நம் கற்கும் கல்விக்கு செய்யும் மரியாதை. இயற்கையை போற்றுவோம், வாழ்வை இனிமையாக்குவோம்.
நேயர்களே, இந்நேரம் வரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்தது வாரம் ஓர் அலசல் உலக சுற்றுலா தினம்.
செய்திகள்.
நம் வாழ்வின் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு இடமும் ஆண்டவருடைய உடனிருப்பாலும் அன்பாலும் நிறைந்திருப்பதை அறிந்து அவரது அழைப்பை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்பட்டுள்ளோம் என்று கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. ஜனவரி இருபத்தி ஐந்து ஞாயிறன்று வத்திக்கான் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான திருப்பயணிகளுக்கு வழங்கிய நண்பகல் மூவேளை இறைவேண்டல் உரையில் இவ்வாறு மொழிந்தார் திருத்தந்தை. திருமுழுக்கு யோவான் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இயேசு தனது பொதுவாழ்வு பணியை தொடங்கிய தருணம் பொருத்தமற்றதாக தோன்றுகிறது என்றும், கடவுளின் பணி எந்த சூழ்நிலையிலும் அது சாதகமற்றதாக தோன்றினாலும் கூட வெளிப்படும் என்பதை நிரூபிக்கிறது என்றும் எடுத்துரைத்தார். ஒவ்வொரு கணமும் கடவுளுக்கு சொந்தமானது என்று கூறிய திருத்தந்தை, அச்சமோ அல்லது நிச்சயமற்ற தன்மையோ உங்கள் செயல்பாடுகளை தடுப்பதை அனுமதிக்க வேண்டாம். மாறாக சவால்கள் இருந்த போதிலும் நிகழ்காலத்தை நீங்கள் நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்களை ஊக்குவித்தார்.
கிறிஸ்தவர்கள் தனிமைப்படுத்தலை கடந்து ஒவ்வொரு சூழலிலும் நற்செய்தியை வாழ்ந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் கலாச்சாரங்கள் மற்றும் மதங்களுக்கு இடையில் உடன்பிறந்த உறவையும் அமைதியையும் வளர்க்க வேண்டும் என்றும் விசுவாசிகளுக்கு அழைப்பு விடுத்தார் திருத்தந்தை.
தூய ஆவியில் மகிழ்வுடனும் ஆர்வமுடனும் அதன் பணியில் முன்னேறிச் செல்ல முழு திரு அவையையும் நான் ஊக்குவிக்க விரும்புகிறேன் என்றும், இது நிறைவேற வேண்டுமெனில் கிறிஸ்துவில் ஒன்றுபட்ட இதயங்களும் அமைதியான சமூகங்களும் அனைவருடனும் நம்பிக்கையுடன் இணைந்து பணியாற்றும் தாராள மனப்பான்மையும் நமக்கு தேவை என்றும் கூறியுள்ளார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. ஜனவரி இருபத்தி ஐந்து ஞாயிறன்று கிறிஸ்துவுக்குள் ஒன்றாய் பணியில் இணைந்து என்ற மையக்கருத்தில் வழங்கியுள்ள நூறாவது உலக மறைபரப்பு நாள் செய்தியில் இவ்வாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை, கிறிஸ்துவுக்குள் ஒன்றிப்பு, பணியில் ஒன்றிப்பு, அன்பின் நோக்கம் ஆகிய மூன்று முக்கிய தலைப்புகளில் தனது சிந்தனைகளை பகிர்ந்து கொண்டுள்ளார். எல்லாரும் ஒன்றாயிருப்பார்களாக என்ற இயேசுவின் இறைவேண்டலை அடிப்படையாக கொண்டு அவரில் ஒன்றிக்க வேண்டியது அவசியம் என்று வலியுறுத்தியுள்ள திருத்தந்தை, இந்த ஒன்றிப்பு என்பது ஒரு வெற்றிகரமான பணிக்கு முக்கியமாகும் என்றும் எடுத்து காட்டியுள்ளார். திரு அவையின் ஒன்றிப்பு அதன் நற்செய்தி அறிவிப்பு பணிக்கு அடித்தளமாக உள்ளது என்றும், கிறிஸ்துவின் அன்பையும் ஒப்புரவையும் வெளிப்படுத்த மோதல்கள், தவறான புரிதல்கள் மற்றும் பிளவுகளை வெல்வது அதற்கு தேவைப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளார். மறைபரப்பு பணியின் மையக்கரு கிறிஸ்துவுடன் ஒன்றிணைவதாகும். இது விசுவாசிகளை கடவுளுடனான பகிரப்பட்ட ஆன்மீக உறவில் ஒன்றிணைக்கிறது என்றும், மூவொரு கடவுளில் வேரூன்றிய இந்த ஒன்றிப்பு திரு அவை அதன் பணியை திறம்பட நிறைவேற்ற உதவுகிறது என்று மொழிந்துள்ளார் திருத்தந்தை.
உலகம் முழுவதும் உள்ள மக்கள் மற்றும் நாடுகளிடையே அமைதியின் நன்மைக்காக ஒன்றிப்பு, நீதி மற்றும் புனிதத்தில் நற்செய்தியின் விதைகள் ஆர்மீனியா கண்டத்தில் தொடர்ந்து கனி கொடுக்கட்டும் என நாம் இறைவேண்டல் செய்வோம் என்று கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. ஜனவரி இருபத்தி ஐந்து ஞாயிறன்று புனித பவுல் பெருங்கோவிலில் இடம்பெற்ற புனித பவுலின் மனமாற்ற பெருவிழாவின் மாலை திருப்புகழ் வழிபாட்டில் வழங்கிய மறைவுரையில் இவ்வாறு கூறிய திருத்தந்தை உலகளாவிய கிறிஸ்தவ ஒன்றிப்பை வலியுறுத்தினார். கிறிஸ்தவர்களை துன்புறுத்தியதிலிருந்து திருத்தூதராக மாறிய புனித பவுலின் வியத்தகு மனமாற்றத்தை பற்றி குறிப்பிட்ட திருத்தந்தை, அவர் தன்னை திருத்தூதர்கள் அனைவரிடையேயும் கடையவன் என்று அழைத்துக் கொள்கிறார் என்றும், கிறிஸ்துவை சந்திப்பது ஒரு நபரை எவ்வாறு முழுமையாக மாற்றும் என்றும் எடுத்துரைத்தார். ஒரு காலத்தில் இயேசுவை துன்புறுத்தியவர் முழுமையாக அவருடைய சாட்சியாக மாற்றப்பட்டுள்ளார் என்றும், இந்த மாற்றம் கிறிஸ்தவ பணியின் மையமாக உள்ளது என்றும் வலியுறுத்தி கூறினார் திருத்தந்தை. கிறிஸ்தவ ஒன்றிப்பு இறைவேண்டல் வாரம் குறித்து நினைவு கூர்ந்த திருத்தந்தை, திரு அவைக்கில் உள்ள பிளவுகளை வெல்ல வேண்டும் என்று அழைப்பு விடுத்த அதேவேளை, இன்னும் ஒளிர்ந்திடும் கிறிஸ்துவின் ஒளி பிரிவினைகள் அனைத்தையும் அணைத்துவிடும் என்று குறிப்பிட்டார்.
ஜனவரி இருபத்தி மூன்று வெள்ளியன்று உக்ரைனின் டோனட்ஸ் பகுதியில் நிகழ்ந்த தாக்குதலில் ஐந்து வயது குழந்தை மற்றும் அதன் தந்தை உயிரிழந்த செய்தி யுனிசெஃப் நிறுவனத்தை ஆழ்ந்த அதிர்ச்சிக்குள்ளாக்கியது என அதன் அறிக்கையொன்றில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த தாக்குதலில் பனிரெண்டு, பதினான்கு மற்றும் பதினாறு வயதுடைய மூன்று சிறுமிகளும் காயமடைந்ததாகவும் அதன் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக உக்ரைனில் தொடரும் இந்த வன்முறை தாக்குதல்கள் குழந்தைகள் மற்றும் குடும்பங்களுக்கு தொடர்ந்து பேரழிவை ஏற்படுத்தி வருவதாகவும் அவ்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது.
வணக்கம்.
வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றும் ஒரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.